தெரிந்த நபர்கள் தெரியாத பெயர்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, இந்த நாளிலே நமக்கு நன்கு பரிச்சயமான நபர்கள், ஆனாலும் அவர்களுக்கு இருக்கும் மற்றொரு பெயர் அல்லது அவர்களுக்கே இருக்கும் இன்னொரு பெயர் நமக்கு தெரியாது. இந்த காரியத்தை குறித்து தான் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிறோம். அதில் முதலாவதாக நாம் பார்க்க இருப்பது நமக்கு தெரிந்த நபர் Joseph. யோசேப்பை குறித்து நமக்கு நன்கு பரிச்சயம், நன்கு தெரியும். ஆனால் அதே யோசேப்பிற்கு சப்னாத் பன்னையா என்ற மற்றொரு பெயர் பார்வோன் ராஜாவினாலே கொடுக்கப்பட்டது. ஆதியாகம புத்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனத்தில் நாம் இதை வாசிக்கிறோம். அதே போல நமக்கு நன்கு தெரிந்த நபர் matthew. matthew க்கு இருக்கும் மற்றொரு பெயர் Levi. மார்க்கு இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் நாம் இதை படிக்கிறோம். நமக்கு நன்கு தெரிந்த நபர் மூன்றாவதாக நமக்கு நன்கு தெரிந்த நபர் தோமா. அந்த தோமாக்கு இருக்கும் மற்றொரு பெயர் திதிமு. திதிமு என்னப்பட்ட தோமா. யோவான் பதினோராம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் நாம் இதை வாசிக்கிறோம். நான்காவதா நமக்கு பரிச்சயமான நபர் Gideon. Gideon என்ற பெயர் நமக்கு நன்கு பரிச்சயமான ஒரு பெயர். ஆனால் அவருக்கு அவருடைய தகப்பனார் கொடுத்ததான ஒரு பெயர் இருக்கு. பெலிஸ்தருடைய பலிபீடத்தை Gideon அழித்ததுனால, உடைத்ததுனால அவருக்கு யெருபாகால் ஒரு பெயரை அவங்க அப்பா வைக்கிறார். நியாயாதிபதி முப்பத்தி ரெண்டாம் வசனத்துல நாம் இதை வாசிக்கிறோம்.
ஆறாம் அதிகாரம்.
பெலிஸ்தர்களுடைய பலிபீடத்தை அவர் அழிச்சதுனால அவருக்கு இந்த பெயர். ஆனால் தேவனுடைய பலிபீடத்தை அவர் கட்டும்பொழுது அவர் ஒரு அதுக்கு ஒரு பேர் வைக்கிறாரு. என்னன்னா யெகோவா ஷாலோம். யெகோவா ஷாலோம்ன்ற ஒரு பேர் வைக்கிறார். நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்தில் வாசிக்கிறோம். அதே போல் நமக்கு நன்கு அறிமுகமான நன்கு தெரிந்த நபர் daniel. தானியேலுக்கு பாபிலோனிலே கொடுக்கப்பட்ட பெயர் பெல்தேசாஸ்தார் என்ற ஒரு பெயர். அதே போல் அவருடைய நண்பர், அதாவது தானியேலுடைய நண்பர்கள் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, இவர்கள் நமக்கு நன்கு பரிச்சயமான தெரிந்த நபர்கள். ஆனால் இவர்களுடைய எபிரேய பெயர் நமக்கு தெரியாத பெயர்களாகவே இருக்கு. அவருடைய பெயர், சாத்ராக்குடைய பெயர் அனனியா, மேஷாக்குடைய பெயர் மிஷுவேல், ஆபேத்நேகருடைய பெயர் ஆசாரியா. daniel முதல் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்களை இவைகளை நாம் வாசிக்கிறோம். தகவல்கள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நம்புகிறோம். அடுத்த வீடியோவில் தெரிந்த பெயர்கள் தெரியாத நபர்களை குறித்து நாம் படிக்கலாம். தேவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இது போன்ற வீடியோக்களை பெற Pattern to the Believers என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். ஆசீர்வதிப்பார். May God bless you. வேதத்தை முறையாக படிக்க விருப்பமா? வேத பாடங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொள்ள bible study என டைப் செய்து double nine six two one five four zero three six என்ற எண்ணிற்கு அனுப்புங்கள்.